அப்பா வரலையேன்னு சோகமாக இருந்தாலும் வந்துட்டு எல்லாருக்கிட்டேயும் பேசிட்டு நின்றுட்டுருக்காங்க வெளியே. அப்போ கரெக்டாக வந்துட்டு ராமச்சந்திரன் வந்துட்டு அந்த வழியாக யார்கிட்டயோ பேசிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ இது வந்துட்டு கொசு மருந்து இதுவாக அடிச்சுக்கிட்டே வராங்க. அதனால் இந்த கடை ஓரமாக வந்து நிற்கிற மாதிரி நிற்கிறாரு. அப்புறம் அது போனோடனே அண்ணன் வந்திருக்காரு, மாமா கடைக்குள்ளே வாங்கன்னு எல்லாருமே சொல்ல உடனே அவரும் உள்ளே போகிறாரு. உள்ளே போய் சுற்றி பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்புறம் ஒரு வேஸ்ட் இது எடுத்துக்கிட்டு இந்தாம்மா பணம்னு சொல்லி கொடுக்குறாங்க. வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்லி அப்புறமா வீராவும் சந்தோஷமாக அதை வாங்கி வந்துட்டு கல்லா பெட்டிக்குள்ளே வைக்கிறாங்க. மொதல் இது வந்துட்டு மாமா கையால் பண்ணிட்டோன்னு ஒரே சந்தோஷமாயிட்டாங்க எல்லாருமே. எல்லாம் அதே சந்தோஷத்தோடு இருக்க விஜி மட்டும் செம்ம கடுப்பாக இருக்காங்க. வீட்டுக்கு வந்தோடனே இதை சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக வள்ளி வந்துட்டு பாயசம் செஞ்சு வந்துட்டு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக குடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, நீங்கள் எல்லாரும் என்னை வந்து இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியாக தான் பார்த்தீங்க, வீராவும் மாறனும் பார்த்தியா என்னை வந்துட்டு கடைக்கு என் பேரை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்ல எல்லாரோட முகமே மாறி போயிட்டு, என்னத்தை நீ இப்படி சொல்லிட்ட, இதெல்லாம் ரொம்ப தப்பத்தை, நாங்கள் என்ன அப்படியா பார்த்தோம் உன்னை வேலைக்காரி மாதிரியான்ட்டு ராகவன் முதல்ல கோச்சிட்டு போக பின்னாடியே கண்மணியும் போயிடுறாங்க. அடுத்தது கார்த்திக்கு பிருந்தான்னு சொல்லிட்டு அவங்களுமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன்கிட்ட நான் அப்படி நினச்சி சொல்லலைன்னு சொல்கிறாங்க. போமா நீ என்ன இருந்தாலும் இப்படி சொல்லிடக்கூடாதுன்னு அவருமே கோச்சிக்கிட்டு போயிடுறாரு. இதனால் வள்ளி ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கிச்சனில் போயிட்டு இப்போ தான் நமக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க பாயாசம் குடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாயாசம் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளி வந்தோடனே நீ வேற சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட, நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க உங்களை வேலைக்காரங்களாக தானே நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் அமைதியாக இருந்துரு, நான் வந்துட்டு வீராவுக்கும் வந்துட்டு வள்ளிக்கும் வந்துட்டு இவங்களுக்கும் மாறனுக்கும் வந்துட்டு இது பண்ணுறன்றதுக்காக உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்க மேலே எனக்கு அன்பு இல்லைன்னு ஆயிடாது, நான் ஏதோ வார்த்தை விட்டுட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா வீராவும் மாறனும் வராங்க. அவங்கக்கிட்ட ஓடி போயிட்டு வள்ளி வந்துட்டு வீராவை கட்டி பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் வந்துட்டு நான் என் பேரை வச்சனால தான் நான் இவ்வளோ இதுவாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் முக்கியமே கிடையாது. என் மேலே நீங்கள் எனக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுட்டு இருக்கேன்னு காமிச்சிட்டேன், அந்த சந்தோஷம் தான் எனக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு புரியல, உங்களுக்கும் வந்துட்டு உனக்கு புரியும் அப்படின்ற மாதிரி இது பண்ணி வீரா கிட்ட வந்துட்டு அப்படியே கட்டி பிடிச்சி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி சரி நீங்கள் வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு தூங்குங்க, நாளைக்கு வந்துட்டு கோயிலுக்கு போகணும், குலதெய்வம் கோயிலுக்கு, அங்கே முளைப்பாரி எடுத்துக்கிட்டு போய் சாமி கும்பிட போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்படியா சரி ஓகேன்ற மாதிரி இவங்க அப்பா வந்துட்டு நாங்கள் வரதுக்கு ஒத்துப்பாரான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அண்ணா ஒன்றும் சொல்ல மாட்டாருன்ற மாதிரி மாறன்கிட்டையும் வீராக்கிட்டையும் சொல்லிடுறாங்க வள்ளி. அப்புறம் மறுநாள் வந்துட்டு எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இங்கே பிருந்தா கோலம் பார்த்த பார்த்து செம்ம கடுப்பாக வராங்க. நம்ம விஜி அந்த கோலத்தை அழிக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. வள்ளி வந்துடுறதுனால விட்டுறாங்க. அப்புறம் முளைப்பாரி எல்லாம் எடுத்துகிட்டு போய் காரில் வச்சுட்டு இருக்காங்க வள்ளி. இங்கே வீராவும் வந்துட்டு முளைப்பாரி போட்டிருக்கதா எடுத்துக்கிட்டு வராங்க. அப்புறம் எல்லாருமே சந்தோஷமாக கோயிலுக்கு கிளம்புறாங்க. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.